எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வீக்லி அனாலிசிஸில் பார்த்த மாதிரி மிடில் ஈஸ்டருடைய டென்ஷன். எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த வாரத்தினுடைய வீக்லி அனாலிசிஸில் பார்த்த மாதிரி மிடில் ஈஸ்டில் வந்து ஈரான் இஸ்ரேலுடைய அந்த அட்டாக் வந்து பெருசாக அவங்க வந்து எடுத்துக்கல. ஸோ டெம்பரவரியாக ரைட் நோ இந்த பிரச்சனை மிடில் ஈஸ்டில் வந்து ஓரளவுக்கு ஒரு காம் சுச்சுவேஷன் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து க்ரூட் ஆயிலுடைய ப்ரைஸும் இது வரைக்கும் டென்ஷனால் க்ரூட் ஆயிலினுடைய ப்ரைஸ் ஏறினது இன்றைக்கி வந்து டவுன் சைடில் ஒரு பிரேக் அவுட் நடந்திருக்கு. மார்க்கெட்டும் அப் சைடில் வந்து ஒரு பாசிட்டிவான ஸ்கனாரியோவில் கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ நமக்கு நியூஸஸ் எப்படி வேணாலும் வரலாம், பட் கரெக்டாக மார்க்கெட் இந்த இடத்துல வரும்போது அதுக்கு ஒரு சொல்யூஷன் வருது பாருங்கள். ஸோ நம்ம எப்போதுமே வந்து டெக்னிக்கலை நம்புறது தான் கரெக்டாக இருக்கும். நான் திரும்ப திரும்ப நிறைய விஷயம் நிறைய இடத்துல நம்ம வந்து லைவாகவே பார்த்துருக்கோம். ஒரு ப்ரூஃபாகவே நம்ம சேனலை கண்டினியூஸாக பார்க்கும்போது தெரியும். கரெக்டாக இந்த இடத்துல வரும்போது பாசிட்டிவ் நியூஸ் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ மார்க்கெட்டும் ரைஸ் ஆகுது. ஸோ இந்த ரைஸ் வந்து எவ்வளோ தூரம் ரைஸ் ஆகலாம், எந்தெந்த செக்டார் வந்து ரைஸ் ஆகும், ஒரு 4 ஸ்டாக்ஸ் வந்து பிரேக் அவுட் ஆன ஸ்டாக்ஸ் அடுத்து வரக்கூடிய ஒரு 1 or 2 டேஸில் வந்து அப்சைடு போகக்கூடிய பொட்டன்ஷியலாக ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து என்னென்ன, இதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். Let's see. Sector வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா செக்டாருமே ஒரு பாசிட்டிவாக இருக்குது. இதில் பெஸ்ட்டுனாக்க நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி பேங்கிங் செக்டார் வந்து பிஎஸ்சி பேங்க்ஸில் இருக்கட்டும், private sector banks, financial stocks எல்லாமே ரைஸ் ஆகிருக்கு, எக்ஸப்ட் HDFC bank. HDFC banks உடைய ரிசல்ட் வந்து சாட்டர்டே ரிலீஸ் ஆச்சு. But it is not well and good. It is ரொம்ப ஒரு ஆவரேஜான ரிசல்ட்டு. இன்வெஸ்டர்ஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், HDFC bank வந்து இன்றைக்கி வந்து நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. மற்றபடி பேங்க்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு பாசிட்டிவான ஸ்கினாரியோவில் தான் இருக்குது. பப்ளிக் செக்டார் பேங்காக இருக்கட்டும், private sector bank, Kotak bank, Axis bank, ICICI bank, இது எல்லாமே வந்து ஒரு ஷார்ப்பான ஒரு பாசிட்டிவ்ல இருக்குது. குறிப்பாக IDFC first bank, இது நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம். IDFC first bank இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட்ல இருக்குது. பிரேக் அவுட் ஆகிட்டு மார்க்கெட் இதுக்கு எபோல தான் க்ளோஸ். இன்றைக்கே வரும் பாருங்க, கேப் அப்பில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கா. ஸோ இந்த பேங்க்கை வந்து ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. அண்டு பேங்க்ஸை பொறுத்தளவுக்கு IDFC first bank and Axis bank, இந்த ரெண்டு பேங்க்ல வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அப் ட்ரெண்ட் சைடுவேஸ் மார்க்கெட்டாக இருந்தால் கூட மார்க்கெட் ஒவ்வொரு டைமும் இந்த லோ வரும்போது இந்த ஸ்டாக்குடைய ஸ்ட்ரக்சரை வந்து நீங்கள் பாருங்கள். மார்க்கெட் வந்து ஒவ்வொரு டைமும் ஒரு லோ கொடுக்கும்போது பவுன்ஸ் பேக் ஆகுது பாருங்கள். எவ்வளோ தூரம் ஆல்மோஸ்ட் 100% பவுன்ஸ் பேக் ஆகுதா? இந்த பவுன்ஸுக்கு அப்புறம் ஆல்மோஸ்ட் பாருங்கள் 90% பவுன்ஸ் ஆகுதா இந்த இடத்துல.
அகெயின் இது இப்போவும் மார்க்கெட் வந்து இந்த லோ கொடுத்து பவுன்ஸ் பேக் ஆகுது. டுவர்ட்ஸ் எவ்வளோ தூரம் வரைக்கும் போகலாம், 1080 அண்ட் ஃபர்தராக இந்த அப்சைட் ரெசிஸ்டன்ஸ் 1110 வரைக்கும் அப்சைடு வந்து ரைஸ் ஆகலாம். இம்மீடியட்டாக பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்கை பொறுத்தளவுக்கு இந்த ஷார்ப்பான ரெசிஸ்டன்ஸ் டுவர்ட்ஸ் 1080 வரைக்கும் அப்சைடு வந்து ரைஸ் ஆகலாம். ஸோ இந்த ரெண்டு பேங்க்லேயும் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். அண்டு பஜாஜ் ஃபினான்ஸ் இந்த ஸ்டாக் எடுத்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு ரிவர்சல் ஃபார்மேஷனில் ஈவன் தோ சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருந்தால் கூட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மொமெண்டம் வந்து கிரியேட் ஆயிருக்கு. டெக்னிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் மார்க்கெட் வந்து ஈவன் தோ ஒரு ரெசிஸ்டன்ட் ஜோனில் இருந்தால் கூட மோஸ்ட் ப்ராபப்ளி இது பிரேக் அவுட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அப்சைடு பிரேக் அவுட் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஒரு வேலிடான பிரேக் அவுட்டாக இருக்கும். இது அடுத்து வரக்கூடிய டேஸில் வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு மொமெண்டம் வந்து கிரியேட் ஆயிருக்கு. டுவோர்ட்ஸ் 8100ங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இது செகண்ட். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா. இந்த பேங்கும் ஒரு சைடுவேஸ் மார்க்கெட்டில் ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு மொமெண்டம் கொடுத்துருக்கு. இந்த பேங்கை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஷார்ப்பாக ஒரு 1 or 2 days இந்த மாதிரி இதை மட்டும் நீங்கள் வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். பொசிஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா 55லேருந்து 57ங்கிறது பொசிஷனல் சப்போர்ட்டாக இருக்குது. ஓவரால் ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைட் ரேலியில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அகெயின் எஃப்எம்சிஜியில் வந்து பதஞ்சலி ஃபுட்ஸ் ஸ்டாக் வந்து டோட்டலாக நல்லா ஃபால் ஆன மார்க்கெட்டு ஆஃப்டர் ஒரு கன்சால்டேஷனுக்கு அப்புறம் அப்சைடு பிரேக் அவுட் ஆயிருப்பாரு. அப்சைடு பிரேக் அவுட் ஆயிருக்கா? ஸோ இன்கேஸ் 1425 வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு வந்து கொடுக்கும். டுவோர்ட்ஸ் 1650 வரைக்கும் அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு JWL இந்த ஸ்டாக் வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். லைக் வந்து ஒரு நல்ல டவுன் ட்ரெண்டுக்கு அப்புறம் இதனுடைய formation like head and shoulder formation மாதிரி ஃபார்ம் ஆகுதா, இதை நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஓகே, ஒரு நல்ல டவுன் ட்ரெண்டுக்கு அப்புறம் இந்த head and shoulder formation form ஆகுதா? ஸோ இதுவுமே வந்து லாங் டேர்மில் ஒரு அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் சொன்ன ஸ்டாக்ஸ் எல்லாமே ஒரு நல்ல மொமெண்டமில் ட்ரேடிங் ஆகக்கூடிய ஸ்டாக்ஸு. நீங்கள் உங்களுடைய அனாலிசிஸை இதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆனால் மட்டுமே நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ஜஸ்ட் உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணி பாருங்கள். பொதுவாக வந்து ஜென்ரலாக வந்து பேங்கிங் செக்டார் வந்து நல்லா இருக்குது அண்ட் ஆட்டோ செக்டார் அண்ட் குறிப்பாக வந்து ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டம் அவுட் எடுத்து ரிவர்சல் ஆகுதுன்னே சொல்லலாம். இதில் குறிப்பாக விப்ரோ, இதில் பெஸ்ட்டு அப்படின்னாக்கா விப்ரோ நம்ம ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். விப்ரோ ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய இந்த ரெசிஸ்டன்ஸில் மார்க்கெட் சப்போர்ட் எடுத்து அப்சைட் ரைஸ் ஆகுது. 440லேருந்து 445ங்கிறது பெஸ்ட்டு சப்போர்ட்டு. இம்மீடியட்டாக இந்த ரேலி வந்து 500 வரைக்கும் கண்டினியூ ஆகும். ஓகே, ஷார்ட் டேர்ம் பையர்ஸ் வந்து இந்த ஸ்டாக் வந்து நோட் பண்ணி பாருங்கள். என்னுடைய இதில் கூட நான் ஒரு 250 ஷேர்ஸ் ஒரு 2400 ப்ராஃபிட்டில் தான் இருக்குது. இன்றைக்கி லைவ் மார்க்கெட்டில் நம்ம போஸ்ட் பண்ணது banknifty வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். கரெக்டாக 47,700ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது மார்க்கெட் வந்து அப்சைடு பவுன்ஸ் ஆகும். இந்த இடத்துல செல் பண்ணீங்கன்னா மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனதுலேருந்து நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டு தான். கேப் அப்பாக ஓப்பன் ஆகிட்டு மார்க்கெட் டவுன் ட்ரெண்டு. பட் கரெக்டாக இந்த சப்போர்ட் லைனில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் 47,700லேருந்து இம்மீடியட்டாக 47,810 வரைக்கும் ஒரு 100 110 பாயிண்ட் வரைக்கும் இம்மீடியட்டாக பவுன்ஸ் ஆகுன்னு சொல்லியிருந்தேன். நான் சொல்லி கிட்டத்தட்ட பாருங்கள் 9:51க்கு நான் சொல்லியிருக்கிறேன். மார்க்கெட் எக்ஸாக்டாக 47,700லேருந்து 47,810 ரீச் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இந்த டார்கெட் ப்ரைஸ் கரெக்டாக 810 டச் பண்ணிட்டு அப்படியே மார்க்கெட் கீழே ஃபால் ஆச்சு. அகைன் ஒரு 100 பாயிண்ட் வந்து ஃபால் ஆச்சு. ஸோ இதில் வந்து டார்கெட் ப்ரிடிக்ஷன், கரெக்டான ப்ரிடிக்ஷன் வந்து அந்த டார்கெட் ப்ரிடிக்ஷன் வந்துச்சு அப்படின்னாலே அந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. சேம் இது வந்து நான் என்னுடைய ட்ரேடும் வந்து எடுத்திருந்தேன். இது என்னுடைய ட்ரேடுடைய ரிசல்ட்டு.
நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய ஆன்லைன் கிளாஸ் நெக்ஸ்ட் பேட்ச் வந்து மே 8th வந்து ஸ்டார்ட் ஆகும். அண்ட் 10 டேஸ் லைவ் மார்க்கெட்டில் எடுக்கக்கூடிய டைரக்ட் கிளாஸ் வந்து மே 6th வந்து ஸ்டார்ட் ஆகும். One day technical work shop, எப்படி லெவல்ஸ் எடுக்கிறது, எந்த இடத்துல இன்ட்ராடேயில் என்ட்ரி பண்ணுறது, ஸோ பொசிஷ்னலாக ஸ்விங் ட்ரேடாக இருந்தாலும் complete technical analysis one day workshop வந்து மே 5 வந்து இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் கீழே ஸ்க்ரோலர் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருக்கோம். வீக்லியில் க்ரூடை பொறுத்தளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ட் ஜோனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதில் பாருங்கள், கரெக்டாக இந்த ரெசிஸ்டன்ட் ஜோனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கா. அப்போ இந்த மாதிரி ரெசிஸ்டன்ட் ஜோனில் டே வைஸாக இருக்கக்கூடிய இந்த short term trend break out ஆச்சுன்னா மார்க்கெட் ரொம்ப குயிக்காகவே ஃபால் ஆகிடும். இந்த ட்ரெண்ட் இருக்கு இல்லையா, இப்போ டே வைஸாக இருக்கக்கூடிய இந்த ட்ரெண்டில் மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ப்ரீவியஸாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இது வந்து அப்சைடு வந்து ஆல்மோஸ்ட் 7100 வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அகெயின் மார்க்கெட் கீழே வரும்போது ஒரு பிரேக் அவுட் நடந்துச்சுன்னா டெஃபினட்டாக அது வந்து வேலிடான பிரேக் அவுட்டாக இருக்கும்னு சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி டே வைஸாக இருக்கக்கூடியது கேப் டவுன் ஆகி மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் இந்த சப்போர்ட்டிவ் ஜோனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு ஒன் டே வெயிட் பண்ணி பாருங்கள். ஒரு 1 or 2 days இந்த இடத்துல ட்ரேட் ஆச்சு அப்படின்னா டெஃபினட்டாக 6450ங்கிறது நமக்கு இமீடியட் சப்போர்ட் ஆகும். ஃபர்தராக 6100 வரைக்குமே இந்த டவுன் சைடு ப்ரைஸ் வந்து கரெக்ஷன் ஆகலாம். ஸோ க்ரூடை பொறுத்தளவுக்கு இதுதான் ப்ரைஸினுடைய மூமெண்ட்டு. நீங்கள் கொஸ்டின் பண்ணியிருக்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாருமே எல்லாருடைய கமெண்ட்ஸ்லேக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கிறேன். Thank you all of you. Next வீடியோவில் பார்க்கலாம்.